வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஒரு முப்பத்தி ஐந்து ஃபார்மர்ஸ் தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஐஹெச்ஆர் ட்ரைனிங்காக வந்து போயிருந்தோமுங்க. முதல்ல கேவிகே விசிட்டுக்காக போயிட்டுருக்குறோம். உங்கள் கூட என்னுடைய அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்க நண்பர்களே, முப்பத்தைந்து ஃபார்மர்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தலைமுறை ஃபார்மர்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். இதில் வந்து ஒரு ஐந்து ஃபார்மர் வந்து நம்மளுடைய அப்புச்சி அப்பார் அந்த வகையை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. பாக்கி இருக்கக்கூடிய ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, அந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய ஃபார்மராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யங் ஃபார்மர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பேர் தான். அப்படி மொத்தமாக ஒரு முப்பத்தைந்து பேர் வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். இப்போ வந்து கேவிகே வந்து வந்தாச்சுங்க.
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம் தொல்லுலகில் நல்லார் சிலர் உளது எனின் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இந்த அவையுடைய அருமையான இந்த முதுமொழிக்கு ஏற்ப நம்ம வந்து நெல்லுக்கு போகிற தண்ணி எப்படி புல்லுக்கும் பாயுதோ அது மாதிரி ஆன்றோர் சான்றோர் பெருமக்களாகிய விவசாய பெருமக்கள் ப்ளஸ் விஞ்ஞான அறிவு அறிவியல் விஞ்ஞானிகள்லாம் இருக்கிறனால நமக்கு வந்து அருமையான ஒரு தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் வந்து சேருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து நம்ம இப்போ வந்து கர்நாடக மாநில தும்கூரில் கேவிகே, அதாவது Indian Institute of Horticulture Research, இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தினுடைய ஒரு சப் சென்டராக இருக்கக்கூடிய கேவிகே சென்டரினுடைய ஹெட் ஆகிய, அதாவது இந்த இந்த நிறுவனத்தினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய டாக்டர் லோகானந்தன் சார் அவர் வந்து
இருக்கு இல்லைங்களா? அவங்க ஈஷா அவங்க இங்க ரெண்டு எஃபிஓ எடுத்து, எஃபிஓனா தெரியுங்களா உங்களுக்கு? இங்க ரெண்டு எஃபிஓ எடுத்திருக்காங்க தும்கூர்ல. ஸோ அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால அந்த எஃபிஓ பார்க்கறதுக்கு நாங்கள் வந்திருந்தோம். இவர் தான் ஃபார்மர்ஸ், இவர் கூட்டம் வந்தா நான் கூட்டம் வந்திருந்தேன். அப்புறம் நல்லா இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. பட் தென்னை மட்டும் கொஞ்சம் ஏதோ இப்போதைக்கு வியாபாரம் சரியில்லைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரீஃபா உங்களுக்கு நான் சொல்லணும்னா கிட்டத்தட்ட தும்கூர் கோயம்புத்தூர் கிளைமேட் தான் இது. இப்போ கோயம்புத்தூர்ல இன்னும் பார்த்தீங்கன்னா தும்கூரை வந்து எங்ககிட்டயே வாங்கிட்டு போனாங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ சடனா விலை ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம வந்து சமைச்சும் சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிட்றது கம்மி. அப்புறம் இவங்களுக்கு என்ன சொல்றது, கால்நடைகளுக்கும் கொடுக்கலாம். ஸோ இது இது நாங்கள் அங்கே பாருங்க எல்லாம் காய வச்சிருக்குது. நீங்க அங்கே ஃபார்ம்ல எல்லாம் பார்த்துருக்கலாம். நல்லா நல்லா சடனா வளரும்.
சார் நம்ம seed கொடுத்துருக்கோம்.
Cover crop, cover crop,
யாரை நீங்களும் யாரும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சிலர்.
Cover crop.
Cover Graph
cover crop.
இது ஏன் தன்வந்திரி தான் சுப்ரா, அர்க்கா சுப்ரா, அர்க்கா தன்வந்திரி ரெண்டு வெரைட்டி. ஸோ இது ஒயிட் வந்து சுப்ரா, கருப்பு வந்து தன்வந்திரி. நம்ம ஐஹெச்ஆர் தான் இருக்குது. நம்ம
பயில
என்ன சொல்றது, பேடி ஸ்ட்ராக் என்ன சொல்றீங்க, வக்கிப்புல்லு வக்கிப்புல்ல போட்டு அழுத்தி அங்கங்க இதை செட் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு நீங்க தண்ணி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது அப்படியே காளான் வள வச்சு வரும்.
ஆ, வக்கிப்புல்.
காளான் யாராவது போட்டிருக்கீங்களா? நம்ம ஆனைமலையில் காளான் யூனிட்
போட்டிருக்காங்க சார், அங்க இருக்குங்க ஆனைமலை. நம்ம தம்பி பண்ணி நம்ம தம்பி பண்ணியிருக்காங்க.
சித்துன்னு சொல்லி ஒரு ரகம் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அது ரகம்னா அது வந்து ஆராய்ச்சி நிறுவனத்துல பண்ணதில்லை, ஒரு ஃபார்மர் அப்ப அந்த போட்டோ காமிக்கிறோம், அவரு வந்து பரமேசன் சொல்லிட்டு அவங்க தோட்டத்துல சர்வே போறப்ப அதுல பழம் நல்லா இருக்குது, ஆஹ் வந்துட்டு சிவப்பு கலர் இருக்குது, காய் ரொம்ப பெருசு இல்லை சின்னதும் இல்லை, கரெக்டா இருக்குது, கையில இது ஒட்டுறது இல்லை, அப்புறம் லைகோபின் கண்டென்ட் பாங்க.
ஆமாம்,
அந்த தக்காளியில ஏன் ரெட்டா இருக்கிறது காரணம் அந்த லைகோபின்ங்கிற ஒரு தனிமம் அது இதுல இருக்குது. இதெல்லாம் அப்புறம் டேஸ்ட் எல்லாம் பார்த்து அதை கொண்டு வந்து அதுல நாத்து பண்ணி விட்டு இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு சித்துன்னு சொல்லிட்டு. அப்புறம் சங்கரான்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபார்மர்
அளவு சைஸாக வரக்கூடியதுங்க. அதாவது சித்துங்கிற பெலா வகையை சேர்ந்தது, பெலா கன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேப் வச்சுருந்தாங்க, மண்ணுடைய துல்லியமான டெஸ்ட்டுக்காக.
கொட்டிக்கிறான். ரொம்ப எக்ஸஸ் ஆனா மட்டும் சாணி அந்த பக்கம் ஒரு சாணி குழி இருக்கு இல்லைங்களா, அதுல போட்டுக்கிறது. ஆக்சுவலா அது கொஞ்சம் சும்மா அப்பப்போ எடுத்துக்கிறதுக்காக, இல்லைன்னா நிழல்ல தான் வைக்கணும். ஸோ இது கொஞ்சம் செலவு பண்ணி எல்லா இது வரைக்கும் வந்தது எல்லா சாணி வக்கப்புல்லு எல்லாத்தையும் இதுல போட்டுட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு நாலு இன்ச்சு பைப் கொடுத்துருக்குது, அதுல ஹோல்ஸ் போட்டிருக்கிறோம். ஸோ என்ன ஆகுது, இது வந்து அப்படியே இது தண்ணி கொஞ்சம் கோமி எல்லாம் கலந்து அதுல அப்படியே மிக்ஸ் ஆகி அந்த தொட்டிக்கு வந்துடும் அது தண்ணி, சரிங்களா. அந்த தொட்டியில வெஞ்சுரி வச்சு மோட்டர் வச்சு எடுத்து இந்த பக்கம் ஃபுல்லா அதான் பாருங்க, இது கொஞ்சம் நாங்க இன்னும் அவ்வளவா வீடிங் இது பண்ணல, காஃபி போட்டிருக்குது, எண்ணெய் போட்டிருக்குது, இது இது மட்டும் கொஞ்சம் குட்டை ரகம் போட்டிருக்குது எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக, மற்றது எல்லாமே நெட்டை ரகம் தான். இந்த இது ஃபுல்லா நம்ம வந்துட்டு இது பண்ணுது, பயோடெஸ்டர் கொடுக்குது. அது போக எப்பவாவது கிளாஸ் ட்ரைனிங் இருந்தா மட்டும், அதனாலதான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணல, ட்ரைனிங் இருந்தா மட்டும் இந்த ஜீவாமிர்தம் இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல், இது அப்புறம் தசாமிர்தம் எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, தச காவியம், பிரம்மாஸ்திரம், அக்னிஅஸ்திரம் எல்லாம் பண்ணி காமிக்குது ஃபார்மர்ஸுக்கு ட்ரைனிங் இருந்தா மட்டும்.
ட்ரைனிங்
ஸோ இதெல்லாம் இதுதான் எங்களோட மெயின் சோர்ஸ்ன்னு வைங்களேன். இன்ஃபேக்ட் நீங்க இப்ப யாரோ காலையில பேசணும், சுபாஷ் பாலேக்கர் இல்ல சுபாஷ் பாலேக்கரா ம் அவர் சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு மாடு இருந்தா போதும், எவ்வளவு ஏக்கரா?
முப்பது ஏக்கர் பக்கம்.
கரெக்ட், முப்பது முப்பத்தஞ்சு ஏக்கரா மெயின்டைன் பண்ணலான்னு. பட் எங்க கிட்ட பத்து ஏக்கரா பத்து மாடு இருக்குது, முப்பத்தி ரெண்டு ஏக்கரா இருக்குது. ஸோ மத்தவங்களுக்கு பண்ணலான்ட்டு.
சரியா போச்சு.
ஆமா, ஆனா இது எப்படி சாணியை எடுக்கிறது இல்ல, வெறும் அந்த இதுல போய் எடுக்கிறது மட்டும்தான். கொஞ்ச நாள் விட்டோம்னா இது அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்கும்.
இது டெப்த் எவ்வளோ ஆழம் இருக்கும் சார்?
இது ஒரு பத்தடி இருக்கும்னு நினைக்கிறேங்க, பத்தடி இருக்கும்.
ஓ, பத்தடி இருக்கும்.
மண்ணில் அப்படியே போட்டிருக்கானுங்க சார்.
பத்தடி ஆழம்.
கீழே எதுவுமே கொடுக்கல இல்லைங்களா?
கீழே மண்ணு, கீழே மண்ணு தான், கீழே சிமெண்ட் போடலன்னு நினைக்கிறேன்.
ஆ,
ஆமா, ரொம்ப நாள் முன்னாடி.
சார், இது மக்கினா எப்போ எடுப்பீங்க?
அதான் இது எடுக்கிறது இல்ல.
எடுக்கிறது இல்லைங்க.
சரிங்க
அதான் அது ரொம்ப
ஒன்லி அந்த இது மட்டும் ஜூஸ்
எசன்ஸ்
ஜாஸ்தியானா,
மட்டும் போதும்.
ஜூஸ் மட்டும்.
ஆமா எஸ் கரெக்ட், எசன்ஸ் மட்டும் ஜாஸ்தி ஆறுது, அங்க சாணி அங்க இருக்குது, அதை மட்டும் எடுத்துக்கிறது அப்பப்ப.
சரி சரி.
பார்த்தீங்களா, இந்த தொட்டிக்கு தான் நம்ம எசன்ஸ் எல்லாமே போயிடும். இங்கே போடுற சாணமாகட்டும் யூரின் ஆகட்டும், அதுலேருந்து அவங்க வந்து வெஞ்சுரி வச்சு எடுத்துக்கிறாங்க.
முகம் சலிக்காம சில விஷயங்கள் மட்டும் இல்லை, அவருக்கு தெரிஞ்ச விஷயம் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டாரு நம்ம கூட. அது மட்டும் இல்லைங்க, இங்க என்ன கேவிகேனா என்ன அப்படிங்கிற டீட்டெயில வந்து ஃபுல்லாவே சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட கிடைச்ச டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நம்மளுக்கு கிடைச்ச டைம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கலா ஃபீல்டு விசிட்டிங் காமிச்சாரு. தியரிட்டிக்கல் வந்து என்னென்ன கொடுக்கணும், இங்க என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கு, என்னென்ன டெக்னாலஜி நாங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம், மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்தாரு. அது வந்து நம்மளுடைய முப்பத்தைந்து விவசாயிகளுக்குமே பயனுள்ளதா இருக்குங்கிறத வந்து நாங்க நினைக்கிறோம் விவசாயிகள். ஏன்னா சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம், சில விஷயங்கள் தெரியாம இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதனுடைய கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்தாரு. அதே மாதிரி நம்மளுடைய பொள்ளாச்சி அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தனி மாவட்டமா அறிவிக்க போறாங்க. அறிவிக்கிறதுக்கு உண்டான டேட் வந்து கிட்ட வந்துருச்சு. கட்டாயமா நம்மளும் அங்க ஒரு கேவிகே இத மாதிரிக்கான ஒரு கேவிகேவை நம்ம உருவாக்கணும்.
வரக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்களுடைய விவசாயிகளுடைய மோட்டிவே அதான் சார். ஏன்னா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெக்னாலஜி வைஸ் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஏன்னா கவர்மெண்டோட சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் ஃபார்மிங்ல வந்து டெவலப் ஆயிருவோம். ஏன்னா எங்களோட ரிசோர்ஸ் வந்து அதிகம்.
என்னங்க நண்பர்களே, முதல் நாள் ட்ரைனிங் பகுதி ஒன்று வந்து முடிஞ்சதுங்க. அடுத்த நாள் வந்து நம்ம வந்து ஐஐஹெச்ஆர் போகிறதா இருக்குது. நம்ம அங்கே போய் ஷேர் பண்ணலாம். அடுத்த டீட்டெயில்ஸ் வந்து அங்கே எப்படி இருக்குது, ஐஐஹெச்ஆரில் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேவிகேல வந்து என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஃபுல்லாகவே சார் வந்து தெரிவிச்சிருந்தார். அதை நம்ம ஃபுல்லாகவே ட்ரைனிங் எடுத்துட்டோம் முதல் நாள். நன்றி நண்பர்களே.